நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த துளசியாப்பட்டினம் கிராமத்தில் உள்ள ஔவையார் விஸ்வநாதர் சுவாமி திருக்கோவிலில் ஔவையார் பெருவிழா நடைபெற்றது. சாமிக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பின்னர் பல்வேறு போட்டிகள் வெற்றி பெற்ற மாணவ, மாணவிகளுக்கு பரிசுகள் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் வழங்கப்பட்டது. மேலும் பட்டிமன்றம், கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றை ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளித்தனர்.
நேரடியாக இங்கே நம்முடைய வட்டாட்சியர் மூலமாக அறிக்கையை திரட்டுகிறார்கள். சரியாக ஒரு
விழா நடக்கிறது. அந்த விழாவிலே பேசிய நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அரசு ஒதுக்கீடு செய்திருக்கக்கூடிய தந்தார்கள். அது பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. எனது அண்ணன் குழந்தைகளுக்கு நான் கற்பித்ததெல்லாம் ஔவை நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் கூட இந்த ஔவை தகவலை மட்டும் உங்களிடத்தில் சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். பக்கத்துல இப்பவும் இருக்கிறது கொண்டன் திடல் அப்படிங்கிற ஒரு திடல் இருக்கு. அந்த கொண்டன் திடல்
குழந்தை இல்லை, அதுக்கான வைத்திய காசிக்கு போக சொல்லி பெரம்பல சரபோஜி மன்னர் அந்த மாதிரியான ஒரு வரலாறு இந்த மண்ணில் இருக்கு. எத்தனை பேருக்கு அதை பற்றி தெரியாது. வாழக்கூடிய மாணவ செல்வங்களுக்காகவது, இளைஞர் இளைஞர்களுக்காகவது அந்த எண்ணத்தை, தமிழ் உணர்வை, இலக்கிய தாக்கத்தை, கலை சூழல் உணர்வை தூண்ட வேண்டும் என்று விரும்பி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமர்வு காணுவாய் நீ. கல்லாத மடமையர் நம் கையாக்கும் புதியது கற்றார்க்கு வல்லவையும் கற்ற பெரும்பொருளே உன்னை முற்றும் அறிந்த கார்கால வெயில்கள் கூத்தாடும் வானத்தின் கல்யாண பெண்ணானவள் கல்லூரும் புவி புவி உள்ளூர உள்ளூர கலை பொங்கும் சுவையா. அரசு அறநிலையத்துறை அலுவலர்களே, மாணவ செல்வங்களே, ஆசிரியர் சார்ந்தவர்களே, பெரியோர்களே, இந்த ஊரினுடைய பக்த கோடிகளே,
உண்மையாக கிடைக்கிறதோ அதை போல நல்லவர்களுக்கு செய்கின்ற அந்த நன்மைகள் என்
இலக்கிய கழகத்துல விநாயகர் அகவல் எழுதிய ஔவையாரை மறந்துட்டோம். இப்ப நாம நம்ம ஊர்ல வாழ்ந்த ஔவையார் ஒண்ணு இருக்காங்க. கிபி 18ஆம் நூற்றாண்டுல இந்த ஔவையாரை பற்றியான எந்த வரலாறு இதுவரைக்கும் இந்த ஔவையார் இந்த மண்ணில் குறைந்து போயிருக்கலாம். கருவி தானே, பாடல் பார்த்து கொண்டு செல்வதே போகக்கூடிய ஒரு கருவி தானே. அப்படி இந்த பகுதி
ஔவையை பற்றி நாம் பேசிக்கொண்டே இருப்பேன். அதற்கெல்லாம்
தளராது தரம் மாறாது படிய செய்திட்ட நம் மூதாட்டியாம் தமிழ் சக்கரவர்த்தி கம்பன் வாழ்ந்த மண் நாகை மண். தனித்தமிழ் இயக்கம் கண்ட மறைமலை அடிகள் வாழ்ந்த மண் பிறந்த மண் நாகை மண். திரு இலக்குவனார் பிறந்த மண் நாகை மண். இன்னும் சொல்ல போனால் நம் வாயிலை மண். எழுதிய தாயுமானவர் பிறந்த மண் நாகை மண். இன்னும் சொல்ல போனால் அது வேதை மண். நம் துளசியாப்பட்டினம். துளசியாப்பட்டினத்திற்கு ஒரு அடையாளம் நம் தமிழ் கிழவி ஔவையார். சங்கம் சமீபத்தில் ஏற்பட்டது. பொதுவாக நம் இலக்கியத்திலையும் அரசியலையும் அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு மாவட்டமாக இருக்கு. அரசியல் சொல்ல போனால் உங்களுக்கே தெரியும்.
இரண்டாம் பரிசு ச கபிக்ஷா, 5ஆம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சரபோஜிபுரம். மூன்றாம் பரிசு மற்றொரு மூன்றாம் பரிசாக அடுத்தது பேச்சு போட்டி முதல் பரிசு. அடுத்து இரண்டாம் பரிசாக ச மூசிகா, 8ஆம் வகுப்பு, அரசு மேல்நிலைப்பள்ளி, சரபோஜிபுரம். மேல்நிலைப்பள்ளி, சரபோஜிபுரம். மேடம், உதவி ஆணையர் அவர்கள் வழங்குவார். கட்டுரை போட்டியில் முதல் பரிசு நாகராஜன் அவர்கள் வழங்குவார். இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு ப லட்சிதா, 9ஆம் வகுப்பு.
கண்ணபுரத்தால காளியம்மா, கண்ணலந்த தேவியடி மாரியம்மா. கண்ணபுரத்தால காளியம்மா, கண்ண வந்து பாருமடி மாரியம்மா. ஆடி வாரா ஆடி வாரா காலம்மா. ஆதி.